தீய வாணியன் தூயவா அத்தியாயம் பதினைந்து. அவள் படுக்கைக்கு மட்டும் ராணியாக அலங்கரிக்கப்பட்டாள். அவளோடு இணைய இணைய அவன் வெற்றிகள் குவிய தொடங்கியது. முதல்வர் மகளோடு திருமணம் பேசி முடித்தாயிற்று. தந்தையின் சொத்துக்களை கேஸில் ஜெயித்து வாங்கிவிட்டான். கைவிட்டு போன அத்தனையும் வந்து குவிந்தது அவனுக்கு. என்றாவது ஒரு நாள் தன் அன்பு புரியும் அவனுக்கு என்று காத்திருப்பதை தவிர துளசிக்கு வழியே இல்லை. எல்லா காத்திருப்பும் வீணாய் போகும் என்று எப்போது உணர்வாள் அவள்? அத்தனையிலும் வன்முறை செய்த அவனோ கட்டிலில் அவளிடம்தான் வன்முறை கேட்டு நிற்பான். மெல்லிய அணைப்பு, இதமான தாம்பத்தியம்தான் அவனிடம் வெளிப்படும். அவள் உடலை காயப்படுத்தி ஏனோ வன்முறை செய்யவே இல்லை. ஆனால் மனதை வரைமுறையின்றி காயப்படுத்தி அவள் நம்பிக்கையை குறைத்து கொண்டே இருந்தான். அவன் அழைக்கும் நேரம் அறைக்குள் வேண்டும். சில நாள் அவளை கண்டு கொள்ளவே மாட்டான். சில நாள் நேரமே வந்து அவளை தேடி பின்னால் இருக்கும் வீடு வரை கூட துளசியை தேடி போவான். ஏய், ரூமுக்கு வா என்று கூறிவிட்டு போவான். அதை தாண்டி இருவருக்கும் இடையே என்ன பந்தம் இருக்கிறது என்று தெரியவில்லை. செக்கு மாடு போல அவனையே சுற்றி வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் வாழ்ந்த அவல வாழ்க்கைக்கும் கூட ஒரு பரிசு கிடைத்ததுவே. நாற்பது நாள் கடந்து ஒரு நாள் காலையில் துளசி குமட்டி கொண்டு ஓடியவள் நாள் கணக்கு பார்க்க ஹை என்று குதித்தாள். இதை முதல்ல ஐத்தான் கிட்டதான் சொல்லணும், எவ்வளவு முக்கியமான செய்தி, ஐத்தான் கேட்டா வானத்துக்கு பூமிக்கு குதிப்பாரு என்று அவளாக நினைத்து கொண்டு தீயவனை தேடி ஓடி வர அங்கே அவனோ வாயெல்லாம் பல்லாக போனில் பேசிக் கொண்டிருந்தான். பின்னே நாளை இன்று சொன்ன முதல்வர் நிச்சயதார்த்தத்தை திருமணத்தோடு வைத்துக் கொள்ளலாம் என கூற இவனுக்கோ ஏக குஷியோ குஷி. ஓகே தலைவரே, நல்ல நாள் பார்த்துடுறேன், அப்பவே வச்சுக்கலாம் என்று பேசிக்கொண்டே வந்தவன் எதிரே வந்து கையை பிசைந்து கொண்டு துளசி நிற்க அவளை மேலும் கீழுமாக பார்த்த தீயவனோ, பிரியா வந்தா போன் பேச சொல்லுங்க தலைவரே, அவளோட பேசுறதை விட எனக்கு என்ன முக்கியமான வேலை, பேச சொல்லுங்க பேசுறேன், ஓகே ஓகே என்று போனை வைத்தவன், ஐத்தான் என்ன? நான் முழுகாம இருக்கேன் என்றதுமே போனை சட்டை பாக்கெட் உள்ளே திணித்தவன் அவளை ஒரு மாதிரி அற்பமாக பார்த்து கொண்டே, இது ஒன்றும் முக்கியமான விஷயம் இல்லையே. ஐத்தான் குழந்தை உண்டாகி அவளுக்கு இது பெரிய அற்புத விஷயமே. தேவையில்லாத கதையை அளந்துகிட்டு நிக்காத போ நகரு என்று போன கணவனை எச்சில் விழுங்கி பார்த்தாள். காதலுக்குத்தான் மதிப்பு இல்லை, தாய்மைக்காகவாவது மதிப்பு கிடைக்கும் என்று நினைத்தாள் போலும். அதிலும் தோற்று நின்றாள். துளசி அங்கே சமையலறையில் நின்று எதையோ கிண்டிக் கொண்டிருந்த துளசியை தேவகி அழைக்க அவள் காது கேளாதவள் போல ஏதோ சிந்தையில் ஆட்கொண்டு நின்றாள். மாதங்கள் கடந்து இதோ ஆறு மாத பிள்ளையை சுமக்கும் தாய் அவள். துளசி என்று அவள் தோளில் தொடவும் ஆ அத்தாச்சி என்று பதறி போய் திரும்பினாள். அவள் கவனமே இங்கு இல்லை. என்னடா ஐத்தாங்கூட வாழப்போறேன் வாழப்போறேன்னு இப்ப வாழவும் ஆரம்பிச்சிட்ட, வயித்துல புள்ளையும் இருக்கு, ஆனா உன் முகத்துல வந்த அன்னைக்கு இருந்த சந்தோஷமும் கலையும் இப்ப எல்லாம் மிஸ் ஆகுதே, எப்பவும் ஏதோ யோசனையிலேயே சோகமாவே இருந்த மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லையே. பொய் சொல்ற, ஒழுங்கா சொல்லு, முதல்ல அதை வச்சுட்டு வா என்று தேவகி மருமகளை பிடித்து இழுத்து கொண்டு தோட்டத்தில் போய் அமர வைக்க, ஒன்னும் இல்லாத்தாச்சி, நான் நல்லா தான் இருக்கேன் மழுப்புவது தெளிவாகவே தெரிந்தது. துளசியின் முகத்தில் ஆரம்பத்தில் இருந்த துள்ளல் துடிப்பு எல்லாம் இப்போது சுத்தமாக வடிந்து போனது. முதலில் தன் கணவனை பார்க்கும் போதெல்லாம் அவள் கண்ணில் ஆசை வழிந்தோடும். ஆனால் இப்பொழுதெல்லாம் தீயவனை பார்க்கும் பொழுது ஒரு ஏக்கத்தோடு பார்க்கிறாள். அவள் நினைத்தது போல இவனோடு வாழ்கிறாள்தான். ஆனால் என்னவோ அவள் முகத்தில் ஒரு கேள்விக்குறி. எல்லாவற்றையும் மனம் திறந்து தன் மாமியாரிடம் பேசும் துளசி வயிற்றில் உள்ள குழந்தை வளர வளர தனியாகவே அதிக நேரம் செலவிட விரும்புகிறாள். சரி, மசக்கியில் சோர்வாக இருக்கிறாள் போல, ஓய்வெடுக்கட்டும் என்று தேவகி அவளை தனியாக விட, இவளோ சதா ஏதோ விட்டத்தை பார்த்து கொண்டே யோசித்து கொண்டே இருக்கவும் இன்று என்ன ஏது என கேட்டுவிட வேண்டும் என்று அவளை பிடித்து தோட்டத்தில் அமர வைக்க, என்னடா துளசி, ஏன் இப்படி அமைதியா இருக்க? குழந்தை ரொம்ப படுத்துதா? உடம்பு ஏதாவது செய்யுதா என்றதுமே சட்டென தேவகியின் மடியில் சுருண்டு கொண்டாள் துளசி. மருமகளை தொண்டை அடைக்க பார்த்தார் அவர். அவளுக்கு ஏதோ வலிக்கிறது, ஆனால் அந்த வலியை சொல்ல தெரியாமலும் புரியாமலும் தடுமாறுகிறாள் என்று புரிந்தது. துளசி, ம், என்னடா பண்ணுது? மனசுக்கு தான் ஏதோ பண்ணுதா தாச்சி. மனசுக்கா? ஏன் குரலே ஒரு மாதிரி இருக்கு? அவன் ஏதாவது ஒன்று சொன்னானா? அவர் ஏதாவது சொன்னாதான் பரவாயில்லையே, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறார் அத்தாச்சி. மனசுல கண்டதும் கிடந்தா அழுத்தத்தான் செய்யும், என்னன்னு சொல்லு. என் மனசு முழுக்க ஐத்தான் தான் கிடந்து உறுத்துறாரு, எப்படி சொல்லன்னு தெரியல. சும்மா சொல்லு, என்கிட்ட சொன்னா உன் பாரம் கொஞ்சமாவது குறையும் இல்ல? கொஞ்சம் ம் என்று தலையாட்டியவளின் கண்ணீரோ தேவகியின் தொடையில் வந்து சுட பதறிப்போன தேவகியோ அம்மாடி துளசி என்று அவள் கண்ணை பார்க்க துளசியின் கண்ணில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. என்னடா ஆச்சு? என் புள்ள எதுக்குமே அழுகாதே, நீ அழுற அளவுக்கு என்ன வேதனை நடந்து போச்சு? காலையில ஐத்தான் வேலைக்கு கிளம்பும்போது குழந்தைக்கு ஆறு மாசம் ஆயிடுச்சு, குழந்தைய பார்க்க ஹாஸ்பிட்டல்ல ஏதோ டிவி போட்டியில புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் காட்டுவாங்களாம், கூட வரீங்களா? போன வாட்டி டாக்டரை பார்க்கும்போது எல்லாருமே புருஷனும் பொண்டாட்டியுமா வந்து உட்கார்ந்துருந்தாங்க. என்னன்னு கேட்டேன். ஆறு மாசம் ஆனா குழந்தைய ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாம்னு சொன்னாங்க. அதான் நானும் ஆசைப்பட்டு ஐத்தாங்கிட்ட கேட்டேன் அத்தாச்சி. பல நாட்கள் கழித்து நேற்றுதான் அவளை அறைக்குள் அழைத்தான். அவள் பிள்ளையை பற்றி ஆசையாக பேச நினைக்க அவனுக்கு நேரம் இல்லை. வந்ததும் படுக்கையில் அவளை தேட எப்போதும் அணைத்து அவனை திருப்திப்படுத்தும் துளசிக்கே மனம் விட்டு போய் அப்படியே கிடந்தாள். எலும்பி தலையை சீவிக் கொண்டிருந்த தீயவனை பார்த்து கொண்டே சேலையை உதறி கட்டிய துளசியோ, ஐத்தா நீங்களும் வருவீங்களா? எனக்கு ஆசையா இருக்கு, போவோமா என்று அவள் கேட்க அவனோ ஒரு பார்வை அவளை திரும்பி பார்த்துவிட்டு, உன் புள்ளைய நான் எதுக்கு பார்க்கணும் என்று விட்டு வெளியே போய்விட தேவகிக்கோ கெதக்கென ஆகி போனது.
உன் புள்ள என் புள்ளைங்கிற பாகுபாடா? பல காட்சிகள் கண் முன்னால் வந்து போனது அவருக்கு. என் பொண்டாட்டிக்கு பிறக்கிறது மட்டும்தான் என் புள்ள தேவகி, நீ ஆசநாயகி மட்டும்தான். உனக்கு பிறக்க போற புள்ளைக்கெல்லாம் இனிஷியல் போட்டுக்கிட்டு இருந்தா என் மான சந்தி சிரிக்காது. உனக்கு தேவையானதை செய்யறேன், அதோட நிறுத்திக்க என்று தேவகியின் கணவன் பேசிய பேச்சு காதில் விழ அவரோ தாலி கட்டாமல் இந்த வார்த்தைகளை பேசினார். ஆனால் அவர் ரத்தத்தில் பிறந்தவனோ தாலியை கட்டிவிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறான். அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனாலும் தேவகியோ துளசியை வருத்தப்பட விடக்கூடாது என நினைக்க, அவன் என்னைக்கு உன்கிட்ட கொஞ்சி பேசியிருக்கான், இப்படித்தானே நாண்டுகிட்டு நிப்பான், விடு, வீட்டோட வாரிசை சுமக்கிற சிரிச்ச முகமா சந்தோஷமா இருக்கணும், அப்பதானே குழந்தை சௌக்கியமா பிறக்கும். ம், எனக்கும் அதெல்லாம் தெரியுதா தாச்சி. ஆனா ஐத்தான் பேசுறது பண்றதெல்லாம் பார்க்கும்போது நீ அன்னைக்கு சொன்ன பாத்தியா, படுக்கைக்கு மட்டும்தான் நீனு, அதே போல ஆக்கிருவாரோன்னு பயமா இருக்கத்தாச்சி. இந்த குழந்தை அவரோடது தானே அத்தாச்சி? எனக்கு இருக்கிற ஆசை விருப்பம் நேசம் அவருக்கும் இருக்கணும் இல்ல? இந்த குழந்தைய பார்க்க அவரும் ஆசைப்படணும் இல்ல? அத்தாச்சி, உன் குழந்தைய நீ பாருன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பொண்டாட்டி மேல பிரியம் வர தாமதமா இருக்கலாம், குழந்தை மேல கூடவா பிரியம் வராது? அத்தாச்சி, ஐத்தான் குழந்தை பிறக்கும்போது மாறிடும் தானே? அவள் கண்ணில் பயம் கவ்வி நின்றது. இனி பயந்து என்ன பயன்? தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு ஏழு மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.